Hi friends, welcome to our channel. நான் இன்றைக்கி ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோவோட தான் வந்திருக்கேன். நமக்கு கொஞ்சம் தேன் அடை கிடச்சிச்சு. அதுலேருந்து நம்ம தேனை எப்படி வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அந்த தேனை வந்து இன்றைக்கி டேஸ்ட் பண்ண போகிறோம். வாங்க அதை எப்படின்னு பார்க்கலாம். இது வந்து எங்கள் ஊர் பக்கம் வந்து ஒரு தென்னை மரத்தில் வந்து தேன் கூடு கட்டி இருந்ததில் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நண்பர்கள் வந்து தேன் எடுத்து அந்த ஹனியை வந்து பிரிச்சுட்டு அந்த தேனியை வச்சு வ வளர்ப்பு தேனி உருவாக்குறதுக்காக அவங்க எடுத்துகிட்டு இருந்தப்ப நமக்கு கொஞ்சம் கொடுத்தாங்க. அதுதான் நான் இன்றைக்கி உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். நமக்கு கொடுத்த தேன்லேயுமே நிறைய தேனி வந்து உயிரோடு தான் இருந்துச்சு. நல்லா மடிஞ்சு போய் இருந்துச்சு. தேன் அவ்வளோ டேஸ்ட்டாக அவ்வளோ அல்டிமேட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக எல்லோரும் இந்த மாதிரி கிடச்சிச்சின்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அந்த இதில் இருந்து இதுதான் ஃபைனலாக எனக்கு கிடச்சிருக்க தேன். நான் மற்றது ஃபுல்லாக நாங்கள் அப்பயே சாப்பிட்டுட்டோம். கொஞ்சமாக மட்டும் சரி எதுக்கும் ரியல் ஹனி எடுத்து வைக்கலான்னு எடுத்து வச்சுருக்கோம். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. சொல்கிறதுக்கு இதே இல்லை. நீங்கள் கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பார்த்தா தான் உங்களுக்கு அதோட டேஸ்ட்டு தெரியும். எங்கள் ஊர் அவுட்டரில் வந்து தென்னை மரத்துக்கு உள்ளே தான் அந்த தேனி வந்து கூடு கட்டி இருந்துச்சு. இது வந்து கோட்டூரை சேர்ந்த பசங்க வந்து ஆல்ரெடி வளர்ப்பு தேனி வந்து உருவாக்கிக்கிட்டு இருக்காங்க. அந்த பசங்க எல்லாம் சேர்ந்து தான் இதை வந்து எடுக்கிறதுக்காக நல்லா பாதுகாப்பு உடையெல்லாம் போட்டு தான் வந்திருந்தாங்க. அந்த தம்பி வந்து இந்த மாதிரி தேனியை உள்ளே விட்டு கையை விட்டு எடுத்து தேனியை ஃபுல்லாக சேமிச்சுட்டு அடையோடு கொண்டு போய் அங்கே வந்து அவங்க வந்து அதை வச்சு இன்னும் கொஞ்சம் அதிகமாக தேனை வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக அந்த தேனீக்களெல்லாம் கலெக்ட் பண்ணிட்டு போவாங்களாம். ஊரில் நிறைய வில்லேஜஸில் எங்கெங்கே தேன் கூடு இருக்கோ இந்த மாதிரி வந்து கலெக்ட் பண்ணிட்டு போகிறாங்க. அதில் நமக்கு கொஞ்சம் டேஸ்ட் பண்ணுறதுக்காக கொஞ்சம் கொடுத்துருந்தாங்க. இது உண்மையிலேயே ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்குது பார்க்குறதுக்கு. இந்த இதான் ஃபைனலாக அந்த ப ப பசங்க வந்து நமக்கு எடுத்து கொடுத்தது. இதில் உள்ள தேனியை ஃபுல்லாக அவங்க கலெக்ட் பண்ணிக்கிட்டாங்க ஃபுல்லாக. நமக்கு வந்து அதில் கொஞ்சமாக ஒரு பார்ட்டிஷன் மட்டும் கொடுத்தாங்க. அதை நம்ம வீட்டுக்கு வந்து நம்ம வந்து பசங்களோட நம்ம என்ஜாய் பண்ணோம். அன்றைக்கி சூப்பரான டேஸ்ட்டில் அட்டகாசமான சுவையில் ரியல் ஹனினா இப்படி தான் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே எந்த ஒரு கலப்படமும் இல்லாமல் நம்மளே நம்ம கையால் சாப்பிட்ட ஹனி, அதில் எந்த ஒரு கலப்படமும் இல்லைன்னு சொல்லி ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உறுதியாக நாங்கள் சாப்பிட்டோம். சூப்பராக இருந்துச்சு. இந்த தேனில் வந்து நீங்கள் வந்து மிளகை வந்து நல்லா போட்டு ஊற வச்சு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா அது வந்து ஒரு சூப்பரான மருந்து, உடம்புக்கெலாம் ரொம்ப நல்லது. அதே மாதிரி நெல்லிக்காய் இந்த மாதிரி நிறைய இது இந்த ஒரிஜினல் தேனை நமக்கு கிடைக்கிறது ரேரு. அப்படி கிடைக்காத பட்சத்தில் இந்த மாதிரி யாராவது சே இடையில கிடச்சிச்சின்னா வாங்கி கண்டிப்பாக டேஸ்ட் பண்ணி பாருங்கள். Thank you.